நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. இன்றைய நாள் பாசுரம் மார்கழி 23ஆம் நாள் பாசுரமும் அதற்கான விளக்கத்தையும் இப்போ நாம் பார்க்கலாம். மாரி மழை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்ற தீவிழித்து வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதர்மா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் இரட்டை பாசுரம், இரண்டு தடவை நாம் சேவிக்க வேண்டும். மாரி மழை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும். இதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? மழை காலத்தில் ஒரு குகையில் பேடையுடன் நடுங்கி, பேடைனா பெண் சிங்கம், பெண் சிங்கத்தோடு சேர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிற ஒரு ஆண் சிங்கம். சிங்கம் என்னது? காட்டுக்கே ராஜா இல்லையா? அந்த சிங்கம் தன்னுடைய உறவினர்களுக்கோ இனங்களுக்கோ ஏதோ ஒரு தீங்கு அப்படின்னு கேள்விப்பட்டதுன்னா அது என்ன பண்ணுமா, மெதுவாக எழுந்திருந்து அந்த பிடரி மயிர் இருக்கு இல்லையா, அதை அப்படி ஒரு சிலுப்பு சிலுப்பிண்டு எழுந்திருக்குமா. அந்த பிடரி மயிர் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள நறுமணம் இருக்குமா. வேரி மயிர் பொங்க அது அறிவுற்ற தீவிழித்து அப்படின்லாம் கண்கள் சிவந்து எழுந்திருக்கும். எழுந்து எல்லா பக்கத்துலேயும் தன்னுடைய உடம்பை உதறி சோம்பல் முறிக்கும். அதன் பின்னாடி என்ன பண்ணும், உடம்பை நேராக்கி ஒரு கர்ஜனை செய்து வெளியில் புறப்பட்டு வருமாம். அதுபோலே காயாம்பு போலே கருத்த நிறத்தை உடைய கண்ணா, நீ என்ன பண்ணணும், உன்னுடைய திருமாளிகையிலிருந்து உள்ளிருந்து வெளியில் வந்து இவ்விடத்திலே எழுந்தருளி அழகிய அமைப்புடைய மேன்மை பெற்ற சிம்ஹாசனத்தில் நீ எழுந்தருளி நாங்கள் எந்த காரியத்துக்காக வந்தோம் அப்படின்னு நீ என்ன பண்ணணும், ஆராய்ந்து ஆராய்ந்துன்னா விசாரித்து நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறாள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பாசுரத்தில் கண்ணன் எம்பெருமான் ஆண்டாளை வெகு காலம் காக்க வைத்ததை எண்ணி அவளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு அவள் எம்பெருமானை படுக்கையை விட்டு எழுந்து வந்து சில அடிகள் நடந்து அவனுடைய சீரிய சிம்ஹாசனத்தில் எழுந்தருளி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அந்த சபையிலே தன்னுடைய விண்ணப்பம், தனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீ ஒரு ராஜா போல நீ கேட்டு எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். இந்த பாசுரத்தில் மறைமுகமாக எம்பெருமானுடைய நடையழகை நாம் கண்டு ரசிக்கலாம். ஒரு சிங்கம் எழுந்து சோம்பல் முறிச்சு அப்படி நடந்து வருது பாருங்க, அது எப்படி வருமா, அப்படியே சிங்கம் குகைக்குள்ளே இந்த அப்படி கண்கள்லாம் செவந்து அப்படி வரும்போது அப்படியே எம்பெருமான கொஞ்சம் மனசில் நினச்சி பாருங்க. அற்புதமான ஒரு நடையழகாக இருக்கும். அந்த ராஜா நடந்து வருவது போல இருக்கும். அதனால் இதை ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுடைய நடையழகுக்கு நாம் நினைத்து கொள்ளலாம். அனைவருக்கும் ஆண்டாளின் அருளும் அரங்கனின் அருளும் கிடைக்கட்டும். நன்றி.